ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பத்து. நாரதர் சந்திப்பு. ஒரு முறை அருமையான சுகத்தின் உறைவிடமான ஸ்ரீராமனிடம் வசிஷ்ட முனிவர் வந்தார். ஸ்ரீ ரகுநாதன் அவருக்கு மிகவும் ஆதரவும் உபசாரமும் செய்து அவருடைய திருவடிகளை வணங்கி திருப்பாத நீரை எடுத்துக்கொண்டார். முனிவர் கைகூப்பிக் கூறினார், கருணைக்கடலே ஸ்ரீராமா, என் விண்ணப்பம் சிறிது கேளுங்கள். வாழ்க்கையில் கடைபிடிக்கின்ற நெறிகளைக் கண்டு என் உள்ளத்தில் எல்லையற்ற பிரமை உண்டாகிறது. பகவானே, உங்கள் பெருமை எல்லையற்றது. அதை வேதங்களும் அறியா. பின் நான் எப்படி கூறுவேன்? இந்த புரோகிதத் தொழில் மிகவும் தாழ்ந்தது. வேதங்களும் புராணங்களும் ஸ்மிருதிகளும் இதை இகழ்கின்றன. இதை ஏற்க மாட்டேன் என்றேன். பிரம்மதேவர் கூறினார், மைந்தா, அதனால் பிற்காலத்தில் உனக்கு பெரிய லாபம் உண்டு. பிரம்மமான பரமாத்மாவே மனித வடிவெடுத்து ரகுகுல அணியாக மன்னராக வரப்போகிறார். அப்பொழுது நான் உள்ளத்தில் ஆராய்ந்தேன். எதற்காக யோகமும் யாகமும் விரதமும் தானமும் செய்கிறோமோ அதை இத்தொழிலினால் பெறுவேன். இதற்கு இணையான வேறு தர்மம் கிடையாது. ஜபம், தவம், நியமம், யோகம், தத்தமது வர்ண ஆசிரம தர்மங்கள், வேதங்களில் கூறப்பட்ட இன்னும் பல நல்ல கர்மங்கள், ஞானம், பரிவு, புலனடக்கம், புண்ணிய தீர்த்தங்களில் ஸ்நானம் முதலியவற்றை வேதங்களும் நல்லோரும் தர்மம் என்கிறார்கள். பிரபோ ஸ்ரீராமா! மேலும் பல ஆகமங்கள், வேதங்கள், புராணங்கள் இவற்றை படிப்பது கேட்பதற்கெல்லாம் உயர்ந்த எந்த ஒரே பயன் உண்டோ, எல்லா சாதனைகளுக்கும் மிகவும் உயர்ந்த எந்த பயன் உண்டோ, அது தங்களது திருவடித் தாமரைகளில் என்றும் நிலைத்த பிரேமை கொள்வதாகும். அழுக்கை அழுக்கினால் துடைத்தால் போகுமா? நீரைக் கடைந்தால் நெய் கிடைக்குமா? ரகுநாதனே, அதுபோல பிரேம பக்தி என்ற நன்னீர் இன்றி உள்ளத்தின் அழுக்கு போகாது. எவனுக்கு தங்கள் திருவடித் தாமரைகளில் பேரன்பு உள்ளதோ அவனே எல்லாம் அறிந்தவன், தத்துவம் அறிந்தவன், பண்டிதன். அவன் குணங்களின் உறைவிடம்.
குறைவற்ற பேரறிவு படைத்தவன். அவனே திறமைசாலி, நல்ல இலக்கணங்கள் நிரம்பியவன். நாதா, ஸ்ரீராமா, நான் உங்களிடம் ஒரே வரன் வேண்டுகிறேன். அருள் புரியுங்கள். எல்லா பிறவிகளிலும் பிரபுவின் திருவடித் தாமரைகளில் என் பக்தி குறையக்கூடாது. இவ்விதம் கூறிவிட்டு வசிஷ்ட முனிவர் ஆசிரமம் சென்றார். அவர் கருணைக் கடலான ராமனுக்கு மிகவும் உகந்தவர். பிறகு அடியாருக்கு சுகமளிக்கின்ற ராமன் ஹனுமாரையும் பரதன் முதலான தம்பிமார்களையும் அழைத்துக் கொண்டார். பிறகு கருணையுள்ள ஸ்ரீராமன் நகரத்தின் எல்லைப்புறம் சென்றார். அங்கு அவர் யானை, ரதம், குதிரைகளை வரவழைத்தார். அவற்றை பார்த்து கருணை கூர்ந்து பகவான் எல்லோரையும் கொண்டாடி எவருக்கு எது விருப்பமோ அவரவர்க்குத் தக்கபடி அவற்றை ஈந்தார். உலகத்தின் எல்லோருடைய களைப்பையும் நீக்குகின்ற ஸ்ரீராமன் களைப்புற்றார். குளிர்ந்த மா மரத் தோப்பிற்கு சென்றார். அங்கு பரதன் தன் மேலாடையை விரித்தார். பிறகு அதன் மீது ஸ்ரீராமன் அமர்ந்தார். சகோதரர் அனைவரும் அவருக்கு பணிவிடை செய்தனர். அப்பொழுது காற்றின் குமாரன் ஹனுமார் விசிறி வீசினார். அவருடைய மெய் சிலிர்த்தது. கண்களில் நீர் பெருகியது. சிவபெருமான் கூறினார், உமையே, ஹனுமாருக்கு இணையான பாக்யவான் எவரும் இலர். ராமன் திருவடிகளில் அவ்வளவு பற்றுற்றவர் எவரும் இலர். அவருடைய பக்தியையும் சேவையையும் பிரபுவே தன் திருவாயால் பலமுறை பாராட்டியிருக்கிறார். அதே நேரத்தில் நாரதர் கையில் வீணை ஏந்தி அங்கே வந்தார். அவர் ராமனுடைய என்றும் புதிதான அழகிய புகழ் பிருதுக்களை பாடத் துவங்கினார். கருணையோடு கடாட்சித்த மாத்திரத்தில் துயர் நீக்குகின்ற கமலக்கண்ணனே, என்னை கடாட்சியுங்கள். ஹரியே, நீல ஆம்பல் போன்ற சியாமள வண்ணத்து மேனியே, காமனை வென்ற மகாதேவனின் இதயத் தாமரையில் உள்ள பிரேம ரசத்தை பருகுகின்ற வண்டே, தாங்கள் அரக்கர் படையின் வலிமையைத் தகர்த்தவர். முனிவர்களுக்கும் சாதுக்களுக்கும் ஆனந்தமளிப்பவர். பாபங்களை அழிப்பவர். அந்தணர் என்ற பயிர்களுக்குப் புதிய மேகக் கூட்டம். திக்கற்றவருக்குப் புகழ். ஏழை எளியவர்களை தன்னிடம் ஈர்ப்பவர். தாங்கள் புஜவலிமையினால் பூமியின் பெரும் சுமையை நாசமாக்குபவர். கர தூஷணர் விராதன் இவர்களை மாய்ப்பதில் திறன் மிக்கவர். இராவணனின் பகைவன். ஆனந்த வடிவு. அரசர் கோமான் தசரதர் குலம் என்ற ஆம்பல் பொய்கைக்கு சந்திரன் ஸ்ரீராமன். வந்தனம் வந்தனம்.
தங்களுடைய திருப்புகழ் புராணங்களிலும் வேதங்களிலும் ஆகமங்களிலும் தெரிந்து கொள்ளத்தக்கது. தேவர்கள் முனிவர்கள் சாதுக்களின் கூட்டம் அதை பாடுகிறது. தாங்கள் கருணை பொழிபவர், பொய் பெருமையை தகர்ப்பவர், எவ்விதத்திலும் திறம் பெற்றவர், கோசலத்தின் அணி. தாங்கள் தங்கள் திருநாமம் கலியுகப் பாவங்களை கடைவதாகும், மமதையை அழிப்பதாகும். துளசிதாசரின் பிரபுவே ஸ்ரீராமா, தஞ்சமடைந்த என்னை காப்பாற்றுங்கள். ஸ்ரீராமனுடைய குணப்பெருக்கை பேரன்புடன் வர்ணித்துவிட்டு நாரத முனிவர் பொலிவின் குவியல் பிரபு ஸ்ரீராமனை உள்ளத்தில் ஏந்திக் கொண்டு பிரம்மலோகம் எங்குள்ளதோ அங்கு சென்று மறைந்தார்.